அடுத்ததாக இங்க வந்திருக்கிறது விக்ரம். அவர் வந்து கொஞ்சம் அவங்க அப்பா பரமக்குடியில இருந்து வந்தாரு, அம்மா தஞ்சாவூர்ல இருந்து வந்தாங்க. அப்புறம்
விக்ரம் சாருடைய அப்பா அமெரிக்கன் காலேஜினுடைய முன்னாள் மாணவர்.
நான் வந்து இந்த பில்டப்பே அது வரைக்கும் வரலாம்னு நினைச்சேன். நீங்க அதுக்கு ரொம்ப நன்றி, thank you. I want to give a build up and say something about it. I said, because my father studied it, actually Vikram father, blah, blah. ஏன் அப்படி கேக்குறீங்க? சரி, it's okay. Doctor Christopher வந்து எப்பவுமே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் இல்லை நம்ம உங்களை சந்திக்கணும்னு இருக்கும்போது இப்போ கூட ரொம்ப நேத்து முந்தா நேத்து தான் பேசணும், உடனே சொன்னதுக்கு நன்றி. Thank you so much for always being a sweetheart. அவர் எப்படி கூலா? Is a cool guy? Is he very strict? Yes, no. You're strict. He's not strict. He's cool, ah? எல்லாரும் படிக்க அவரு ப்ரோவா? That's really nice. I like his energy and that's why all of you are so happy. எங்களுக்கு வந்து இப்போ நிறைய காலேஜஸ் போயிட்டு வந்திருக்கோம் and we have been experience நிறைய லவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்ததுக்கும் அதே லவ், அதோட கூடுதலாகவும் இருக்கு சில டைம். ரொம்ப ரொம்ப thanks. இப்போ ஒரு விக்ரம் பத்தி பேசிட்டு இருந்தோம். ஸோ அவங்க அப்பா வந்து சொதப்பிட்டு இருக்கு, பட் பரவாயில்ல. அவர் இந்த காலேஜ் நான் சொல்றேன், நான் திருப்பி சொல்றேன், கத்துங்க, ஓகே அந்த பாயிண்ட். ஸோ பரமக்குடியிலிருந்து கஷ்டப்பட்டு வந்து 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 மதுரைக்கு வந்து கடைசியில மதுரை அமெரிக்கன் காலேஜ்ல படிச்சாரு எங்க அப்பா. Thank you. Anyway, so போன தடவை நான் சொன்னேன், பட் போன தடவை வரும்போது நீங்களா இருந்திருப்பீங்களான்னு தெரியல, கோப்ரா டைம்ல வந்திருந்தேன். ஸோ எனக்கு மதுரை வந்து எப்பவுமே வந்து என்னோட என்னோட ரெண்டு அத்தைகளும் இங்க இருந்தா இருந்தாங்க. சினிப்ரியா மினிப்ரியா தியேட்டர் கிட்ட அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த இடத்துல I think Santhamangalam Sathyamangalam நினைக்கிறேன், அங்கதான் வீடு. ஒரு ஒரு ஹாலிடேல என் தொல்லை தாங்க முடியும் வீட்டுல இருந்து அனுப்பிச்சிடுவாங்க, போடா மதுரைக்கு போ. இங்க வந்து ஒரு பதினஞ்சு நாள் முப்பது நாள் இருந்துட்டு அப்படியே அந்த மதுரை காற்றை சுவாசிச்சுட்டு, எனக்கு அந்த கழுதை ஆத்து பக்கத்துல கழுதையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அனிமல்ஸ்லாம். எனக்கு வந்து மதுரையில தான் வந்தா கழுதை பார்க்க முடியும்னு நினைச்சிட்டு ஒரு சந்தோஷத்துல இருப்பேன். அது என்ன சந்தோஷம் தெரியல எனக்கு, அந்த சின்ன வயசுல அந்த ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அண்ட் அதுதான் என்னோட மதுரையோட ஞாபகம். இங்க இருந்து அழகர் கோயிலுக்குலாம் போயிருக்கோம். திடீர்னு கொடைக்கானலுக்கு ஒரு தடவை ஒரு தடவை அந்த வயசுல கூட்டிட்டு போனாங்க, பெரிய விஷயம். போட்டோ எல்லாம் எடுத்துட்டு ரொம்ப குளிரா இருந்துச்சுப்பா, இது வேற மாதிரி இருக்கு, குளிர் பிரதேசம், ஏதோ அவன் இங்கிலாந்துக்கு போன ஃபீல்ல இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன். That is American college. இப்போ நம்மளோட தங்கலானுக்கு வரணும்னா இந்த இந்த வண்டர்ஃபுல் டீமோட நான் இங்கே வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே லைக் படத்துல வந்து நாங்கள் ரொம்ப ரன் நிஜமாவே ரொம்ப பாண்ட் பண்ணோம். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு படம். ஸோ ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் எல்லாரும் மீட் பண்ணி நாங்கள் வந்து பேசி நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணி டான்ஸ் அந்த அந்த ரேஞ்சில் கொஞ்சம் டைம் கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து அந்த கவலை இல்லாம இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போடுறோம், யாரை சந்திக்க போறோம், என்ன இவன் சொல்லிட்டு இங்க வந்திருக்கோம், சந்தோஷமா வந்திருக்கோம். உங்க எல்லாரையும் பார்த்தோம். அண்ட் ஓகே, தங்கலான் ஒரு சவுண்ட் போடுவோம், நீங்க பண்றீங்களா? ஓ ஓ ஓ இருங்க இருங்க இருங்க, நிறுத்து நிறுத்துங்க இருங்க. இந்த பக்கம் சத்தமா இருக்கா, இந்த பக்கம் இருக்கான்னு பாக்குறேன். இந்த பக்கம் என்னமாச்சு? நீங்க எப்படி நிக்கிறாங்கன்னா, ஓ நீ நீ அது சவுண்ட் சொன்னா நான் பண்ணிடுவேனா? காம்படிஷன் வைக்கிறாமா? இதான் நடு. ஓகே, இப்போ அந்த பக்கம் one two three four. Okay okay okay, very good very good. நீங்க தான் ஜட்ஜு. ஓகே, இப்போ இந்த பாதி நோ சீட்டிங். இந்த பாதி முடியுமா? த்ரீ, இருப்பா. Okay, three two one. Oh
Equal.
equal. மா, இவர் வந்து டூ மச் மா. நிஜமாவே சீட் யாரையும் விட்டு கொடுக்க விரும்ப மாட்டேங்கிறாரு. எனிவே, அது வந்து எங்க தங்கலான் வந்து வார் கிரை. நாங்க அந்த ட்ரெய்லர்ல கூட கடைசியில பாத்தீங்கன்னா நான் தங்கத்துல கவர் ஆயிட்டு கத்துவேல, அந்த சவுண்ட் தான் நான் போடுவோம். அது வந்து ஒரு வார் கிரை மாதிரி. இந்த படத்துல வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பத்தி பேசிக்கோ. திருப்பி எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல, பட் ரஞ்சித் வந்து சொல்லணும், இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு, அதே மாதிரி மக்கள் கிட்ட சேரத்துக்காக ஜனரஞ்சகம் என்ன சொல்றாரு? முடிஞ்சிச்சு. என் பிரதர் என்ன முடிஞ்சிருச்சா? Okay, thank you. Okay, thank you. Okay, இது மட்டும் நான் முடிச்சுக்கிறேன் ப்ளீஸ். ரஞ்சித்துக்கு பெரிய thanks இந்த மாதிரி ஒரு படம் பண்ணதுக்கு. இந்த ப்ரொடியூசருக்கு பெரிய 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 thanks for இந்த படத்தை வந்து அவர் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும், அது வந்து தூளா பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.